ஜீவன் வந்து தேவே சமுதாயத்திற்கு சொல்ல சொல்ற கேளுங்க பேசறியா ஒண்ணு ஒண்ணா பேசறியா ஒரு நிமிஷம் என்னடா смотри கேளுங்க தேவல்ல வந்து நீங்க வந்து நம்ம பேச நம்ம என்ன கேலறோம் எவரால் வாஸ் ஒரு

ஓகே எரசர் ஓகே நீ கேச்சி வந்த பேசுறதுக்கு கொஞ்சம் நேரம் இல்ல எந்த நேரத்தால நாங்க வரவும் போறோம் என்ன சொல்லறீங்க சேலவா கேரனூ சாரியே கிடையாது அதுல சரியில்லை இல்ல சொல்லறேன் எப்படி பண்ண முடியும் ஆங்கி யாரு செகண்ட் வந்து போறது எல்லாம் பாத்தீங்க